நண்பர்கள் அனைவருக்கும் sooriyaoliminsaram சார்பாக வாழ்த்துக்கள். பிஎம் சூரிய கர் முஃப்த் பிஜ்லி யோஜனா அப்படிங்கிற சோலார் ஸ்கீமில் மானியத்தோட ஒரு வீட்டுக்கு டூ கிலோவாட் சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனுடைய ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் உண்டான வீடியோவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாக சோலார் பேனலை நம்ம கீழே இறக்கி பத்திரமா வேலை செய்கிற இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்தாச்சு. அடுத்தது அதுக்கு முக்கியமாக உள்ள சோலார் பேனலில் மிக முக்கியமான ஒரு பர்பஸ் வேலையாக இருக்கக்கூடிய எர்த்திங். எர்த்திங் எல்லாருமே வந்துட்டு எர்த் ராட் வச்சு ஜஸ்ட்டு அப்படியே தட்டி அதில் கேபிள்ஸை கனெக்ட் பண்ணி எர்த்து கனெக்ட் பண்ணிடுவாங்க. நம்ம அந்த மாதிரி பண்ண மாட்டோம். ப்ராப்பராக ஆகர் வச்சு ஹோல்ட் பண்ணி பென்டோனைட்டுங்கிற கெமிக்கல் ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் தான் பண்ணுவோம். அந்த ப்ராசஸ் தான் நடந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியும். இதற்கு அடுத்தபடியாக நம்ம structure installation, panel installation, wiring எல்லா ஒர்க்கையும் உங்களுக்கு Step by Step இந்த வீடியோவில் நான் பார்க்க காமிக்கிறேன். வீடியோவை கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள். இதுதான் அந்த பென்டோனைட்டுன்னு சொல்கிற கெமிக்கல். இந்த கெமிக்கலோடைய பர்பஸ் அந்த சர்ஃபேஸை எர்த்ராடு அடிச்சிருக்கக்கூடிய அந்த சர்ஃபேஸை கூலிங்காகவே வச்சுருக்கோம். ரொம்ப அதிகமாக வெப்பம் இருக்காதனால உங்களுக்கு எர்த் ரெசிஸ்டன்ஸ் அதிகமாகவே அந்த ஏரியாவில் இருக்கும். அதுக்காக தான் இந்த பெட்டோனைட்டுங்கிற கெமிக்கலை ஃபில் பண்ணி நல்ல வாட்டர் பவரிங் பண்ணுவோம். இதுக்கு பண்ண பிறகு தான் நம்ம ஸ்ட்ரக்சர் இன்ஸ்டாலேஷன். ஸ்ட்ரக்சர் இன்ஸ்டாலேஷனில் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் லோ ரைஸ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறதுனால ஃப்ரண்ட் லெக் ஒரு தௌசண்ட் ஹண்ட்ரட், பேக் லெக் ஒரு thousand four hundred five hundred வரைக்கும் இருக்கும். இந்த சர்ஃபேஸ் அவங்களால கஸ்டமரால் வேறு எதுக்காகவும் யூஸ் பண்ண முடியாது. அதனால தான் லோ ரைஸ் ஸ்ட்ரக்சரை பெரும்பாலும் அதிகமாக விரும்ப மாட்டாங்க. இப்போ நம்ம ஸ்ட்ரக்சர்லாம் இன்ஸ்டால் பண்ணி அதுக்கு ப்ராப்பராக மார்க் பண்ணி அதற்கான ஆங்கரிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறத உங்களால் வீடியோவில் பார்க்க முடியும். ஒவ்வொன்றையும் ப்ராப்பராக நம்ம மார்க் பண்ணி ஆங்கரிங் பண்ணி அதற்கு பிறகு ஆங்கரிங் பேஸ்ட் ஃபில் பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு ப்ராசஸும் பண்ணுவோம். இப்போ ஃபைனலாக மார்க்கிங்லாம் முடிஞ்ச பிறகு உண்டான ட்ரில்லிங் ஒர்க் தான் போயிட்டுருக்கு. அடுத்தபடியாக இதற்கு நம்ம சோலார் பேனல் இன்ஸ்டாலேஷன். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா five forty five watt peak bifacial Adani solar panels use பண்ணியிருக்கிறோம். மொத்தம் நாலு பேனல்ஸ். நாலு பேனலுமே ஒவ்வொரு பேனலும் five forty five watt peak. First panel installation நீங்கள் பார்க்க முடியும். ரெண்டு சைடும் இந்த பேனலால் ஜென்ரேட் பண்ண முடியும். பைஃபேஷியல் பேனலை பொறுத்த வரைக்கும் சூரியன் தரையில் ஹிட் பண்ணி அது ரிஃப்ளெக்ட் பண்ணுற கூடிய அந்த வெப்பத்தையும் அதால் ஒரு கரண்ட்டாக ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அதனால தான் மோஸ்ட்லி பைஃபேஷியல் பேனல் இன்றைக்கி மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்கில் இருக்குது.
இது லோ ரைஸ் ஸ்ட்ரக்சர் தானே, எதுக்காக பைஃபேஷியல் போட்டிங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கலாம். இது லோ ரைஸ்டாக இருந்தாலுமே தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் உங்களுக்கு பேக் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் உங்களுக்கு பேக் லெக் இருக்கிறதுனால ஓரளவுக்கு இந்த பைஃபேஷியலும் உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இந்த சைட்டுக்குமே பைஃபேஷியலை சூஸ் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட் பேனல் இன்ஸ்டாலேஷன் இந்த எண்ட் கிளாம்ப் மிட் கிளாம்ப்லாம் போட்டு ப்ராப்பராக டைட் பண்ண பிறகு அடுத்தடுத்த பேனல்ஸை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணுவோம். இதில் எல்லாமே ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீ கால்வனைஸ் தான் பண்ணியிருக்கிறோம். அதனால் உங்களுக்கு ஈஸியாக மாய்ச்சர் ஆகாத அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ ஃபைனலாக எல்லா பேனலையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபைனலில் நம்ம டைட்னஸ் வந்து செக் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்தபடியாக நம்ம இந்த சிவில் ஒர்க்குமே நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். ஓவரால் லெக்ஸு இன்ஸ்டால் பண்ண பிறகு ஆங்கரிங்க்கு அப்புறம் அந்த ஒவ்வொரு லெக்லேயுமே ஒன் பை ஒன்றுக்கு ஒன் ஒன் ஃபீட் ஒன் ஃபீட்டுக்கு ப்ராப்பராக நம்ம காங்கிரீட் பண்ணுவோம். ஃபைனல் ஸ்டேஜ் எல்லா ஒர்க்கும் முடிஞ்ச பிறகு அதனுடைய லுக் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. Wiring, cabling, structure, panel installation, கீழே சிவில் ஒர்க்கு எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு டூ கிலோ சைட்டை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது கூடவே நம்ம லைட்னிங்கும் பண்ணி கொடுக்குறோம், அதையும் உங்களால் பார்க்க முடியும். Lightning arrester overall six metre சர்ஃபேஸ்க்கு உங்களுக்கு கவர் ஆகும். அதுக்குபடியாக பேனல் நம்ம inverter installation, A C D B, D C D B installation தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த இன்வெர்ட்டரை பொறுத்த வரைக்கும் இது die inverter, die two kilowatt. இது கூட ஒரு டேங்கிள், அது கூட உள்ள M C four connectors, booklet, test certificate எல்லாத்தையும் தான் நம்ம ஒவ்வொன்றா நம்ம எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இன்வெர்ட்டரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு two point two kilowatt die inverter, நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியது. அதானி கூட நல்ல காம்பினேஷனில் நல்லாவே இது பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். அது வால் மவுண்டிங் கிளாம்பு, என்னோடய ஏர் சர்க்குலேஷன் பாயிண்ட்லாம் உங்களால் பார்க்க முடியும். சைட்லேயே அதுக்கு உண்டான சீரியல் நம்பர்ஸ் ப்ளஸ் அதனுடைய டேட்டாஸ் எல்லாமே அதில் கொடுத்துருப்பாங்க, டேட்டா ஷீட்ஸ். ஓவரால் இந்த இன்வெர்ட்டர் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியது. இன்வெர்ட்டர் நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம். A C D B, D C D B, earthing installation work போயிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இதெல்லாம் பண்ண பிறகு நம்ம கேபிளிங் ஆல்ரெடி புல் பண்ணியாச்சு. அடுத்து ஒயரிங் தான் நம்ம பண்ணுவோம். இது இந்த லாஸ்ட்டாக பார்க்குறதுல ஒயரிங் பண்ணி கமிஷனிங்கும் பண்ணி முடித்தாச்சு. இந்த ஓவரால் இந்த சிஸ்டம் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகக்கூடியதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க முடியும். நம்ம மீட்டரும் இன்ஸ்டால் பண்ணி மீட்டரும் கமிஷனிங் பண்ணிட்டோம். ஓவரால் இந்த ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இனிஷியல்லேருந்து எண்டு வரைக்கும் நம்மளுடைய ஃபாலோஅப்பில் தான் இருக்கும். சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணுறது, சிஸ்டத்தினுடைய பேப்பர்ஸ் ஃபாலோஅப்பு எல்லாமே நம்மளுடைய ஸ்கோப் அப்படிங்கிறதுனால கஸ்டமர் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. உங்களுக்கும் உங்கள் வீடுகள்லேயும் இந்த மாதிரி சோலார் போட கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.